Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது eleventh standard ethics volume two. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது டென்த் லெசன், பொதுக்கருத்து மற்றும் கட்சி முறை, பேஜ் நம்பர் அறுபத்தி மூணு. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்று, ரோமன் லெட்டர் ஒன், சரியான பதிலை தேர்வு செய்யவும். ஃபர்ஸ்ட் ஒன், அரசியல் அதிகாரத்தை அடைவதே பொது நோக்கமாக கொண்ட மக்கள் குழு என்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, அரசியல் கட்சி. செகண்டு, கீழ்கண்டவற்றில் அரசியல் கட்சியின் முக்கிய அங்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். தேர்டு, கீழ்கண்டவற்றில் அரசியல் கட்சியின் செயல்பாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். ஃபோர்த்து, அரசாங்கத்தை இயக்கும் அரசியல் கட்சி என்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆளும் கட்சி. ஃபிஃப்த்து, அரசியல் கட்சிகளின் எழுச்சியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பிரதிநிதித்துவ மக்களாட்சிகளின் தோற்றம். சிக்ஸ்த்து, ஒரு கட்சி கொண்ட அமைப்பு முறை கொண்ட நாடு? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சீனா. செவன்த்து, இரு கட்சி முறை கொண்ட நாடு? Answer option E, England. Eighth one, கீழ்கண்டவற்றில் ஒரு கட்சி முறையை கொண்ட நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். நைன்த் ஒன், கீழ்கண்டவற்றில் பல கட்சி முறையை கொண்ட நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். டென்த் ஒன், காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கை சின்னம். டுவெல்த்து, தாமரை எந்த கட்சியின் அரசியல் சின்னமாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் இ, பாரதிய ஜனதா கட்சி. தேர்ட்டீன், பொதுக்கருத்து என்பது முக்கிய பங்கு வகிப்பது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மக்களாட்சி முறையில். ஃபோர்டீன், ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் முக்கிய அரசியல் கட்சிகள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, குடியரசு மற்றும் மக்களாட்சிவாதிகள். ஃபிஃப்டீன், தேர்தலியல் எதை பற்றி கையாள்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் இ, மேலே உள்ள அனைத்தும். சிக்ஸ்டீன், கூற்று, அரசியல் கட்சிகள் பொது கருத்தினை ஒன்றிணைக்கின்றன. இதுக்கான காரணம், பொது கருத்து தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. கூற்று காரணம் இரண்டுமே சரி. கூற்றுக்கான சரியான விளக்கமான காரணம் உள்ளது. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.